சிறுவர்களாகிய நாம் சுற்றாடற் கல்வியை கற்போம்.
வணக்கம் பிள்ளைகள். இன்றைய நாள் கூட தரம் 2 சுற்றாடல் சார்ந்த செயற்பாடுகளில் நாங்கள் ஒரு புதிய தலைப்பை பற்றி பார்க்க போகிறோம். 12வது அலகு பிரயாணம் என்ற ஒரு தலைப்பில் தான் நாங்கள் நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டு இருந்தோம் இல்லையா பண்டி? இன்றைக்கும் நாங்கள் ஒரு புதிய தகவல்களை பற்றி நாங்கள் கற்றுக்கொள்ள போகிறோம். வாங்க, பண்டியோட உதவியோடு நாங்கள் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். வாங்க பாடத்துக்குள்ளே போகலாம். பிள்ளைகள், இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது இந்த வாகனங்கள் தொடர்பான இன்னொரு தகவலை தான் புதியதாக அறிந்து கொள்ள போகிறோம். பாருங்கள், பண்டி இன்றைக்கும் அவருடைய எல்லா விளையாட்டு பொருட்களையும் இந்த இடத்துல கொண்டு வந்திருக்காரு. நிறைய விளையாட்டு பொருட்களை எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அந்த வாகனங்களை வைத்து நாங்கள் கொஞ்சம் படிப்போம். பாருங்க பண்டி, இப்போ அதை பார்த்து எனக்கு சொல்லுங்கள், எந்த வாகனத்தில் நிறைய பேர் பொதுமக்கள் எந்த வாகனத்தில் போவாங்க? நிறைய பேர் பயணிக்கிற வாகனம் சொல்லுங்க பார்ப்போம். வெரி குட் பண்டி. என்னத்தை காட்டுறாரு பிள்ளைகள் பண்டி? அவர் ஒரு புகையிரத வண்டியை காட்டுறாரு இல்லையா பண்டி? புகையிரத வண்டியில நிறைய பேர் போகலாம் தானே பண்டி? நிறைய பேர் போவாங்க. நிறைய க்ரௌட் புகையிரத வண்டியில ஏறத்தக்கதா, நிறைய பேர் பயணிக்கத்தக்கதா அந்த வண்டி அமையுது இல்லையா பண்டி? அதில் பிள்ளைகள் நமக்கு தெரிந்தவங்க தெரியாதவங்க எல்லாமே ஒன்று சேர்ந்து ஒரு பயணிக்கிற ஒரு வாகனம் தான் அந்த புகையிரதம். சரி பண்டி, இன்னொரு வாகனத்தை காட்டுங்க, நிறைய பேர் போகிற மாதிரி இருக்க வாகனம். வெரி குட் பண்டி. ரெண்டாவதா பண்டி சொல்றாரு என்னதான்? விமானம், ஆகாய விமானம். ஆகாய விமானத்திலும் புகையிரதத்தை மாதிரி தான் நிறைய பேர் பயணிக்கலாம். அதில் பிள்ளைகள் ஒரேடியா ஒரு தடவையில் நிறைய பேர் பயணிக்கத்தக்கதா அந்த ஆகாய விமானம் அமையுது இல்லையா? அதே மாதிரி இந்த புகையிரதம், இந்த ஆகாய விமானம், இதில் நிறைய பேர் பயணிக்கக்குள்ள ஒரு சிறிய கட்டணமும் அறவிடுவாங்க. பாப்போம், இன்னொன்று காட்டுங்க பாப்போம், நிறைய பேர் பயணிக்கிற மாதிரி. வெரி குட் பண்டி. பண்டி இப்போ காட்டுறாரு ஒரு பேருந்து. அதாவது நாங்கள் பஸ்ஸுன்னு சொல்லுவோம். நம்ம அடிக்கடி வீதியில் பார்க்குற ஒரு வாகனம் தான் பேருந்து. அந்த பேருந்து கூட பிள்ளைகள் நிறைய பேர் பயணிப்பாங்க. நமக்கு தெரிந்தவங்க தெரியாதவங்க தானே பண்டி, எல்லாம் சேர்ந்து ஒன்றாக பயணத்தை மேற்கொள்றது தான் இந்த புகையிரதம். ஆகவே இந்த புகையிரதத்தில் பண்டி, இந்த புகையிரதம், விமானம், பேருந்து போன்றவையில் நிறைய பேர் பயணிக்கிறாங்க. அதோட அவங்க ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு கட்டணமும் பணத்தொகையும் நாங்கள் கட்டணும் இல்லையா? சின்னதாக பணத்தை செலுத்தினாங்க முதல்ல டிக்கெட் அந்த பயணச்சீட்டை நாங்கள் பெற்றுக்கொள்ளணும். அதை பெற்றுக்கொண்டதன் பின்பதாகத்தான் இந்த பொது வாகனங்களை நாங்கள் பயணிக்க முடியும். ஆகவே தான் இந்த வாகனங்களுக்கு என்ன பேர் சொல்லுவாங்க பண்டி? பொது வாகனங்கள். பொது வாகனங்களில் பிள்ளைகள் நிறைய பேர் ஒரே தடவையில் சின்ன ஒரு பயண கட்டணத்தை கட்டிட்டு நாங்கள் என்ன செய்யலாம்? பயணத்தை மேற்கொள்ளலாம். பண்டி, இப்போ உங்களோட பக்கத்தில் இருக்க வாகனங்களை பாருங்க. என்ன இருக்கு? ஒரு லாரி. அந்த லாரி வந்து ஒரு நபருக்கு சொந்தமானது இல்லையா? அவர் தனக்கு சொந்தமான நபர்களை கூட்டிட்டு போவாங்க, அவங்களோட பொருட்களை எடுத்துட்டு போவாங்க. தனது தனிப்பட்ட தேவைக்காக, தனிப்பட்ட பயணத்தை பூர்த்தி செய்வதற்காக இயங்குகிற வாகனம் தான் லாரி. அதே மாதிரி மற்றதுகள் இருக்கு இல்லையா அவங்க கிட்ட, அதாவது அந்த கார், பைக், ஜீப், அந்த வாகனங்களும் தனிப்பட்ட நபருக்கு சொந்தமானது இல்லையா? அந்த தனிப்பட்ட நபர் தமக்கு சொந்தமான உறவினர்கள் இல்லாட்டி அவங்களுக்கு தெரிந்தவங்க உங்களை மாத்திரமே பயணத்தின் போது எடுத்து செல்ற வாகனங்களாக இருக்குது இல்லையா பண்டி? ஆகவே இந்தந்த வெஹிக்கிள்ஸில் நாங்கள் பயணிக்கும் போது பணம் கட்டணுமா பண்டி? இல்லை தானே? நமது மோட்டார் பைக்கில் நாங்கள் போகும்போது நாங்கள் பணம் கொடுப்போமா? இல்லை. ஏன்? அது எங்களுக்கே சொந்தமான ஒரு வாகனம். அதே மாதிரி தான் இந்த பக்கத்தில் இருக்க ஜீப், அந்த பக்கத்தில் இருக்க கார் கூட தனிப்பட்ட தனியாருக்கு சொந்தமானது. அதில் பிள்ளைகள் அவங்களோட குடும்ப உறுப்பினர் மாத்திரமே பயணத்தில் மேற்கொள்வாங்க. மனித விளையாட்டு பொருட்களை வைத்தே நாங்கள் பிரித்தோம் இல்லையா? பொது வாகனம், அதே மாதிரி தனியார் வாகனம். பொது வாகனத்தில் நிறைய பேர் பயணிப்பாங்க, நமக்கு தெரிந்தவங்க தெரியாதவங்கன்னு பயணத்தை மேற்கொள்வாங்க. அதே மாதிரி தனியார் வாகனங்களில் என்ன செய்வாங்க? அந்த வாகனத்தை சொந்தக்காரர் அவரோட குடும்ப உறுப்பினர்கள் மாத்திரமே பயணத்தில் மேற்கொள்வாங்க. வாங்க இதை பற்றி இன்னும் தெளிவாக கற்றுக்கொள்ளலாம். பண்டி, முதல்ல நாங்கள் பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி தான் இந்த இடத்துல தெளிவாக இன்னும் கொஞ்சம் கற்றுக்கொள்ள போகிறோம். அதாவது போக்குவரத்து தொடர்புடைய வாகனங்களை இரு வகையாக நாங்கள் பிரிக்கலாம். முதல்ல நாங்கள் உங்களோட டாய்ஸை வச்சு நாங்கள் பிரித்தோம் இல்லையா? பண்டியோட விளையாட்டு பொருட்களை வச்சு நாங்கள் இரண்டாக வகைப்படுத்தினோம். தனியாருக்கு சொந்தமான வாகனங்கள், அதே மாதிரி பொது வாகனங்கள்னு நாங்கள் வகைப்படுத்தினோம். அதுதான் பிள்ளைகள் முதலாவது பொது சொத்து சார்ந்த வாகனங்கள். அதாவது பெரும்பாலும் இந்த பொது சொத்து சார்ந்த வாகனங்கள் அரசுக்கு சொந்தமானதாக தான் இருக்கும். அந்த பொது சொத்துக்கு சொந்தமான வாகனங்கள் அதில் நிறைய பேர் போவாங்க இல்லையா? கொஞ்சம் பேர் போக மாட்டாங்க, நிறைய பேர் நிறைய கூட்டத்தோட அநேகமான ஒரு நபர்களை ஏற்றி செல்வது தான் இந்த பொது சொத்து சார்ந்த வாகனங்கள். அதே மாதிரி இரண்டாவது நாங்கள் பிரிக்கலாம். முதல்ல பார்த்தோம் இல்லையா வண்டி, அந்த ஜீப், கார், அந்த மாதிரி மோட்டார் சைக்கிள், சைக்கிள் போன்ற வண்டிகள் வந்து தனியார் வாகனங்களுக்குள்ளே தான் வரும். அது தனியாருக்கு சொந்தமான வாகனங்கள். இவைதான் பிள்ளைகள் நம்ம போக்குவரத்துக்காக பயன்படுத்துகிற வாகனங்கள். முதலாவது நாங்கள் பிரிக்கலாம் பொது சொத்து சார்ந்த வாகனங்கள், இரண்டாவது பிரிக்கலாம் தனியாருக்கு சொந்தமான வாகனங்கள். பாருங்க, முதலாவது பேருந்து. பண்டிக்கிட்டேயும் ஒரு பேருந்து இருந்தது இல்லையா? பண்டி முதல்லையும் காட்டினாரு. இந்த பேருந்துள்ள பண்டி ஒரு ஆள் போவாங்களா இல்லாட்டி நிறைய பேர் போவாங்களா? எப்படி பயணிப்பாங்க பண்டி சொல்லுங்க பாப்போம். நிறைய பேர் போவாங்க இல்லையா? பஸ்ல நிறைய பேர் போவாங்க. எங்களுக்கு தெரிந்தவங்க தெரியாதவங்க எல்லாமே ஒன்று சேர்ந்து பயணிக்கிற ஒரு போக்குவரத்து சாதனம் தான் இந்த பேருந்து. இதுல அநேகமானவங்க பயணத்தை மேற்கொள்வாங்க பிள்ளைகள். இது வந்து ஒரு பொது வாகனத்துக்குள்ள வரக்கூடிய ஒரு வாகனம். பாப்போம் அடுத்தது வண்டி புகையிரதம், அதாவது ட்ரெயின். ட்ரெயினில் பஸ்ஸை விட அதிகமான கூட்டம் பயணிக்கிற ஒரு வண்டி தான் புகையிரதம். அதிவேகமாக ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு செல்லக்கூடியதாகவும் அநேகரை ஏற்றி செல்லக்கூடியதாகவும் அமைவது தான் இந்த புகையிரதம். இதுவும் பொதுவான வாகனங்களுக்குள்ள தான் வரும் பிள்ளைகள். அதே மாதிரி இதில் பயணத்தை தொடரணும்னா இதுக்கும் நாங்கள் பயணச்சீட்டு, அதாவது ஒரு டிக்கெட் நாங்கள் வாங்கி தான் எமது பயணத்தை நாங்கள் மேற்கொள்ளணும். பார்ப்போம் நாங்கள் அடுத்தது ஆகாய விமானம். இது கூட நாங்கள் முன்னே பார்த்த பேருந்து புகையிரதத்தை மாதிரி தான் பிள்ளைகள். ஆனால் அந்த பயணச்சீட்டு கட்டணம் கொஞ்சம் அதிகமாக செலுத்தி நமது பயணத்தை தொடரக்கூடியது. இதில் செல்ல வேண்டுமெண்டா நாங்கள் செலுத்த வேண்டிய பணம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இல்லையா வண்டி. ஆனால் இதுவும் ஒரே நேரத்தில் அநேக மாணவங்களை ஏற்றி பறந்து செல்லக்கூடியது. வண்டி செய்கிற மாதிரி அநேக பேர் என்ன செய்யும், தனக்குள்ளே ஏற்றிக்கொண்டு ஆகாயத்தில் பறந்து தான் பிள்ளைகள் ஏதோ ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பயணிகளை கூட்டிக் கொண்டு போய் விடுறதா இருக்கு. இதுவும் ஒரு பொதுவான பொது வாகனங்களுக்குள்ள வரக்கூடிய ஒன்று தான். பார்ப்போம் நாங்கள் அடுத்தது கப்பல். கப்பல் பார்த்துருக்கீங்களா பண்டி? எதில் பயணிக்கும் பிள்ளைகள்? அதாவது கடல்ல. பண்டி சரியா சொன்னார். தண்ணியில தான், நீர்ல தான் இவை தமது பயணத்தை மேற்கொள்ளும். அதே மாதிரி பயணிக்கும் போது நிறைய நபர்களை என்ன செய்யுமா பண்டி? கூட்டிட்டு போகுமா. நிறைய பேர் ஒரேடியா பயணிக்கக்கூடிய ஒரு போக்குவரத்து சாதனம். இது கூட பெரும்பாலும் அரசுக்கு சொந்தமான பொது வாகனங்களாக தான் இருக்கு பிள்ளைகள். இதுலையும் நாங்கள் எமது பயணத்தை மேற்கொள்ள வேண்டுமென்றால் நாங்கள் என்ன செய்யணும்? ஒரு பயணச்சீட்டை பெற்றுக்கொள்ள வேண்டும். பணத்தை செலுத்தி ஒரு பயணச்சீட்டை பெற்றுக்கொண்டு தான் இவற்றில் நாங்கள் பயணத்தை மேற்கொள்ளலாம். பார்ப்போம் நாங்கள் அடுத்தது தனியார் வாகனங்கள். இப்போ பார்க்க போகிறோம் பண்டி. முதல்ல நீங்கள் காட்டினீங்க, அதாவது cycle, motor cycle, jeep, car போன்ற வாகனங்கள் இந்த தனியார் வாகனங்களுக்குள்ள தான் வரும். பார்ப்போம் நாங்கள் முதலாவது சைக்கிளும் மோட்டார் வண்டியும். நம்ம வீட்லேயும் இருக்கும் இல்லையா? சிறுவர்களாகி உங்கள் எல்லார்ட்டையும் ஒரு இந்த சைக்கிள் வாகனத்தை நீங்கள் வைத்திருப்பீங்க. அதே மாதிரி பிள்ளைகள் மோட்டார் சைக்கிளும் என்ன நடக்குது? எங்களோட வீட்டில் அண்ணா இல்லாட்டி அப்பா அம்மா வைத்து ஓட்டிட்டு போவாங்க இல்லையா? சில நேரம் இந்த வாகனங்களில் எங்களை கூட பாடசாலையில் விட்டு சென்றிருப்பதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே போல் இது பிள்ளைகள் இவற்றில் நமக்கு தெரியாத ஆட்களை ஏற்றுவாங்களா பண்டி? இல்லை தானே. எங்கள் வீட்டில் உள்ள எங்களுக்கு தெரிந்த உறவினர் இல்லாட்டி எங்களோட நண்பர்களை மாத்திரம்தான் இந்த வாகனங்களை நாங்கள் ஏற்றி செல்வோம். பார்ப்போம் நாங்கள் அடுத்தது கார். காரும் பிள்ளைகள் நாங்கள் பணம் செலுத்தி போக வேண்டியது அவசியம் இல்லை. அதே மாதிரி நமக்கு தெரியாதவங்களையும் எமது காரில் ஏற்றுவோமா வண்டி? இல்லை தானே. எமது உறவினர் இல்லாட்டி எமது நண்பர்களை மாத்திரம்தான் நாங்கள் எங்களோட தனியார் வாகனங்களை கூட்டிக் கொண்டு போவோம். எங்களுக்கு தெரியாத நபர்கள் இந்த வாகனத்துக்குள்ளே வர மாட்டாங்க. ஆகவே தான் இது தனியாருக்கு சொந்தமான வாகனம் என்று சொல்லப்படுது. ஆகவே கார், சைக்கிள், மோட்டார் வண்டி எல்லாமே தனியாருக்கு சொந்தமான வாகனங்கள். நாங்கள் அடுத்ததாக இன்னொருத்த புதிய தகவலை பற்றி அறிந்து கொள்ள போகிறோம். வாங்க வண்டியோட சேர்ந்து நாங்கள் என்ன புதிய தகவலை அறிந்து கொள்கிறோன்னு பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம் பிள்ளைகள். இப்போ பண்டி இவ்வளோ நேரம் பார்த்தோம் பொது வாகனங்கள், தனியார் வாகனங்கள். அதே மாதிரி நாங்கள் பயன்படுத்துகிற போக்குவரத்துக்காக பயன்படுத்துகிற அந்த வீதிகள், பாதைகள் எல்லாமே பொது வீதிகளும் இருக்குது, பொது பாதைகளும் இருக்குது. அதே மாதிரி தனியார் வீதிகளும் இருக்குது, தனியார் பாதைகளும் இருக்குது. இவையும் ஒவ்வொன்றுக்கு ஒவ்வொன்று சிறிய வித்தியாசங்களோட அமைந்திருக்கு. பாருங்க, முதலாவது பிரதான வீதி நம்ம எல்லாருமே நாங்கள் பயணிப்போம் இல்லையா? பாடசாலை போவோம், அம்மா அப்பா வேலைக்கு போவாங்க, உறவினர் வீட்டுக்கு போவோம். இந்த மாதிரி நாங்கள் இன்னொரு இடத்துக்கு செல்லும் போது கண்டிப்பாக நமது பிரயாணத்தை நாங்கள் மேற்கொள்ளும் போது இந்த மாதிரி ஒரு பிரதான வீதியில தான் நாங்கள் செல்ல வேண்டியதாக இருக்கும் இல்லையா பண்டி? எங்களோட பஸ் போகிறதா இருக்கட்டும், எங்களோட தனியார் வெஹிக்கிள் போகிறதா இருக்கட்டும், இதில் வந்து எல்லா வாகனங்களும் ஒரே நேரத்தில் பயணிக்கக்கூடியது தான் பொது வீதிகள்னு சொல்லுவோம். அதாவது பிரதான வீதிகள் எல்லாமே எல்லாருக்கும் பொதுவானது தானே பண்டி? இதில் பஸ் போகும், கார் போகும், மோட்டார் சைக்கிள் போகும், வேன் போகும், ஜீப் போகும், எல்லா வாகனங்களும் எந்த தடையுமே இன்றி பயணத்தை மேற்கொள்ளக்கூடியது தான் இந்த பிரதான வீதி. இது பிள்ளைகள் பொதுவான வீதி என்று அழைக்கப்படும். அதாவது எல்லாரும் போகிறாங்க இந்த வீதியில், யார் வேணால் போகலாம். அதே மாதிரி நாங்கள் நடந்து கூட போகலாம், வெஹிக்கிளில் போகலாம், சைக்கிளில் போகலாம், பேருந்து எதில் கூட போகலாம். அதனால தான் இதோட பெயர் பிரதான வீதி, அதாவது பொது வாகனங்கள் போகிற பொதுவான பாதை என்று நாங்கள் அழைக்கிறோம். பாருங்க, அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இல்லை, எல்லா வாகனங்களும் போகுது இல்லையா? இப்போ நாங்கள் பார்க்க போகிறது பொது வீதிகளோட தன்மைகள், அதாவது ஒரு பொது வீதிக்கு இருக்க வேண்டிய பண்புகள் என்னன்னு தான் பார்க்க போகிறோம். முதலாவது பாருங்க, சகலரும் பயணம் செய்ய உரிமை உண்டு. எல்லாருக்குமே அந்த பொது வீதியில பண்டி போகலாமா? நான் போகலாம், நீங்கள் போகலாம், பேருந்து போகலாம், யார் வேணாலும் இந்த பொது வீதியில பிரயாணிக்கக்கூடிய தன்மை இருக்கும். இரண்டாவது பாருங்க, வீதிகளில் வீதி சமிக்கைகள் வசதிகள் உண்டு. அதாவது இந்த பொது வீதிகளில் எப்பயுமே டிராஃபிக் லைட், அதே மாதிரி அதில் சில சட்ட திட்டங்கள் எல்லாமே கடைபிடித்து இயங்கக்கூடியது தான் இந்த பொதுவான வீதிகள். இது கண்டிப்பாகவே நாங்கள் அந்த பொது விதிமுறைகளையும் இந்த பொது வீதிகளை போகும்போது கடைபிடிக்க வேண்டிய தன்மை நமக்கும் இருக்கு பிள்ளைகள். அடுத்தது போக்குவரத்துக்கு கட்டுப்பாடு இல்லை, எந்த ஒரு ரூலுமே இல்லை, நீங்கள் வரக்கூடாது, இந்த வாகனம் போகக்கூடாதுன்னு எந்த ஒரு விதியும் இல்லை. எல்லா வாகனங்களும் ஒரே நேரத்தில் பயணிக்கக்கூடியது தான் இந்த பொது வீதிகள். இறுதியாக பார்ப்போம், வீதிகளில் போதிய அளவு வசதிகள் உண்டு. அதாவது வீதிகளில் நாங்கள் பயணிக்கும் போது போதிய அளவு எல்லா வசதிகள், மின்குமிழ், அதே மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன வசதிகளுடன் தான் இந்த பொது வீதிகள் காணப்படுமாம். ஆகவே தான் இவ்வளவு அம்சங்களையும் பொருந்தியது தான் எங்கட நாங்கள் பயன்படுத்துகிற பொதுவான வீதிகள் பிள்ளைகள். இப்போ பார்ப்போம் தனியார் வீதிகள் எப்படி இருக்கும்னு பாருங்க.
அதாவது தனியார் வீதிகள், பிரைவேட் ரோட்ஸ். இது வந்து பிள்ளைகள் தனியாருக்கு சொந்தமான, சில நேரம் ஒரு தோப்புக்கு போகிற வழியாக இருக்கலாம், சில நேரம் நிறுவனங்களுக்கு செல்கிற வழிகளாக இருக்கலாம், தனியார் நிறுவனங்களுக்குரிய அவங்களோட கம்பெனிஸ்குள்ளே போகிற சின்ன சின்ன வீதிகளாக இருக்கலாம். இவை தனியாருக்கு சொந்தமானது. இந்த வீதிகளில் பேருந்து போகாது. அதே மாதிரி எங்களை எல்லாட வாகனங்களும் இந்த மாதிரி வீதிகளில் போக முடியாது. அந்த நிறுவனத்துக்குரிய வாகனங்கள் இல்லாட்டி அந்த தோப்புக்கு செல்கிற வாகனங்கள் போன்ற வாகனங்கள் தான் இந்த இடத்துல பயணிக்க முடியும். ஆகவே தான் இந்த வீதிகளுக்கு நாங்கள் என்ன பேர் சொல்கிறோம் பண்டி? தனியார் வீதிகள். தனியார் வீதிகள் இவை தமக்கு சொந்தமான நபர்களால் மாத்திரம்தான் பயன்படுத்தக்கூடிய வீதிகள். பாருங்க அதில் பண்புகளை. தனிப்பட்ட சிலர் மட்டுமே பயணம் செய்யலாம். எல்லாராலையும் பயணம் செய்ய முடியாது பண்டி. யாராவது குறிப்பிட்ட கொஞ்ச பேரால மாத்திரம்தான் இந்த வீதிகளை பயன்படுத்தலாமா. இரண்டாவது, வீதிகளின் வீதி சமிக்கை வசதிகள் இல்லை. இந்த மாதிரி வீதிகளில் டிராஃபிக் லைட் இருக்காதாம். ஏன்னா இது அந்த கம்பெனிக்கு அந்த தோப்புக்கு சொந்தமான வீதிகள் தானே. ஆகவே இந்த டிராஃபிக் லைட்ஸ் இந்த இடங்கள்ல இருக்காது. அதே மாதிரி மூன்றாவது, போக்குவரத்து கட்டுப்பாடு உண்டு. ஒரு குறிப்பிட்ட வாகனங்கள் மாத்திரமே உட்செல்ல முடியும். ஆகவே போக்குவரத்து கட்டுப்பாடுகள் இந்த இடத்துல இந்த பிரைவேட் ரோட், அதாவது தனியாருக்கு சொந்தமான வீதிகளில் காணப்படுது பிள்ளைகள். இறுதியா வீதிகளின் போதிய அளவு வசதிகள் இல்லை. இந்த இடங்கள்ல ஒரு வாகனம் செல்லுவதற்கு தேவையான போதிய அளவு வசதிகள் இருக்காதாம். அதாவது இப்படி சொல்லலாம், டிராஃபிக் லைட் இருக்காது. ஆகவே நினைத்த நேரங்களில் வாகனங்கள் உள்ளே சென்று வெளியே வர முடியும். இந்த மாதிரி போதிய அளவு வசதிகள் அந்த இடத்துல காணப்படாது. அவற்றை தான் கொண்டது, இவ்வளவு பண்புகளையும் கொண்டது தான் இந்த தனியார் வீதிகள். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததாக நாங்கள் ஒரு செயற்பாடை செய்ய போகிறோம். வாங்க அந்த செயற்பாடை எவ்வாறு செய்யலான்னு பார்க்கலாம். பண்டி, இப்போ நாங்கள் ஒரு இணைத்தல் செயற்பாடை தான் செய்ய போகிறோம். இந்த பக்கம் இருக்கு பொது வாகனங்கள், அதாவது நாங்கள் நிறைய பேர் சேர்ந்து பயணிக்கக்கூடிய வாகனங்கள் எல்லாம் இந்த பக்கத்தில் நாங்கள் இணைக்க போகிறோம். அந்த பக்கம் இருக்கு தனியார் வாகனங்கள், அதாவது தனியாருக்கு உரித்தான கொஞ்சம் பேர் மாத்திரம், அவங்களோட குடும்ப உறுப்பினர்கள் மாத்திரம் பயணம் செய்யக்கூடிய சில வாகனங்கள் அந்த பக்கத்தில் நாங்கள் இணைக்க போகிறோம். பாருங்க, முதலாவது மோட்டார் சைக்கிள், அதாவது பைக். பண்டி என்ன நினைக்கிறீங்க, பொது வாகனமா தனியார் வாகனமா? எந்த பக்கம் இணைக்க போகிறோம்? வெரி குட், அந்த சைடில் உள்ள தனியார் வாகனத்தில் தான் இணைக்க போகிறோம்.
அடுத்தது பேருந்து, அதாவது பஸ் இருக்கு. பஸ் வந்து பொது வாகனமா தனியார் வாகனமா? இந்த பக்கம் பொது வாகனம், அந்த பக்கம் தனியார் வாகனங்கள் இருக்கு. வெரி குட் பாண்டி. பாண்டி தெளிவாக கேட்டுக்கொண்டிருந்தனால சரியாக சொல்கிறாரு எல்லாத்தையும். அதாவது பேருந்து வந்து ஒரு பொது வாகனம், அநேக பேர் பயணிக்கக்கூடிய ஒரு வாகனம். மூன்றாவது விமானம் இருக்கு, ஆகாய விமானம். அதாவது நாங்கள் பிளேன்னு சொல்லுவோம், ஏரோப்ளேன். அது நிறைய பேர் பயணிக்கக்கூடியதா இல்லாட்டி ஒரு தனியாருக்கு சொந்தமான வாகனமா? பாண்டி என்ன நினைக்கிறீங்க? Very good. இந்த பக்கத்தில் உள்ள பொது வாகனத்துக்குள்ளே தான் வரக்கூடியது. அடுத்தது அந்த இடத்துல இருக்க ஒரு புகையிரத வண்டி, அதாவது ட்ரெயின். ட்ரெயின் வந்து பொது வாகனமா இல்லாட்டி தனியாருக்கு சொந்தமான வாகனமா? என்ன நினைக்கிறீங்க பண்டி? Very good. ட்ரெயினும் அதாவது புகையிரதமும் பொது வாகனத்துக்குள்ளே தான் வரும் பிள்ளைகள். அநேக பேர் அதில் பயணம் செய்ய கூடியும். இறுதியாக கார். கார் என்ன நினைக்கிறீங்க பண்டி? பொது வாகனமா தனியாருக்கு சொந்தமான வாகனமா? வெரி குட், தனியாருக்கு சொந்தமான வாகனம். இப்போ எல்லாத்தையும் சரியாக சொல்லிட்டார் இல்லையா பாண்டி? வெரி குட், படித்த எல்லாமே சரியாக ஞாபகத்தில் வைத்திருக்காரு. அதே மாதிரி வீட்டில் பார்த்து கொண்டிருந்த ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த கேள்விக்கு எல்லாவற்றையும் சரியாக விட சொல்லியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பண்டி, இன்னைக்கு நாங்கள் பார்த்தோம் பொது வாகனங்கள் எவை, தனியாருக்கு சொந்தமான வாகனங்கள் எவை, அதை நாங்கள் ஏன் பொது வாகனங்கள் என்று அழைக்கிறோம் அப்படின்னு எல்லாவற்றையும் தெளிவாக கற்றுக்கொண்டோம் இல்லையா? அதே மாதிரி பிள்ளைகள், அடுத்ததாக நாங்கள் பார்த்தது பொது வீதிகள், தனியாருக்கு சொந்தமான வீதிகள் எவை, அந்த பொது வீதிகளின் தன்மைகள் என்ன, தனியாருக்கு சொந்தமான வீதிகளின் தன்மைகள் என்னவென்று நாங்கள் தெளிவாக இன்றைக்கு நாங்கள் கற்றுக்கொண்டோம். இதே தலைப்பில் இன்னும் ஒரு பகுதிகளோட நானும் பண்டி உங்களை வந்து சந்திக்க போகிறோம். அது வரைக்கும் இன்னைக்கு உங்களை விட்டு விடைபெற போகிறோம். நன்றி, வணக்கம்.